வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மிக கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தைந்தாயிரத்துக்கு கீழேயும், அதே நேரத்தில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்துக்கு கீழேயும், இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐந்தாயிரத்துக்கு கீழே வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் சொல்கிறதுக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு சரியுங்கிறத பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவே இருக்குது. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டாவே இருக்குது. பத்து கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பதாகவே காணப்படுது. பத்து கிராம் ஏழு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஏழு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூறு ரூபாவே நீடிக்குது. எட்டு கிராமோட விலை மேலும் அறுபதாயிரத்துக்கு கீழே, அதாவது ஐம்பத்தி எட்டாயிரத்துலேருந்து அறுபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளையில் நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே ஏழாயிரத்தி முந்நூறுவா காணப்படுது. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறுரூவா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறு ரூபாவாக காணப்படுது. நம்மளுக்கு பத்து கிராமோட விலை எழுபத்தி மூன்றாயிரமாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுபத்தி மூன்றாயிரமாகும். நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து முப்பதாயிரமாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழு லட்சத்து முப்பதாயிரமாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி எட்டாயிரத்தில் காணப்படுது. ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில், அதாவது ஐம்பத்தி ஐந்தாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைக்கு பதிலாக பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். பதினெட்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது ஆறாயிரத்தி இருபதாக காணப்படுது. எட்டு கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபதாகவே இருக்குது. பத்து கிராம் அறுபதாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அறுபதாயிரத்து இரநூறாவே இருக்குது. நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து ரெண்டாயிரமாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது ஆறு லட்சத்து ரெண்டாயிரமாக காணப்படுது. இதில் மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்தில் காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு சரிஞ்சு நாற்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து டாலராக உயர்ந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை போன வாரத்தில் அதிரடியான ஏற்றத்தை சந்தித்தது. ஆனால் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவை ஊக்குவிக்கும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை பெரிய அளவில் சரிவை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. குறைந்தபட்சம் முப்பது டாலரிலிருந்து அதிகபட்சம் நூற்றி ஐம்பது டாலர் வரை சரிய வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம்.